Agananuru padal. பாலை பிரிவால் வாடும் தலைவி திணை பாலை. துறை செலவு உணர்த்திய தோழிக்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர் அவ்வையார். பாடப்பட்டவர் தலைமகள் தோழிக்கு. ஓங்குமலைச் சிலம்பில் பிடவுடன் மலர்ந்து. வேங்கை விரித்தழை வேறு வகுத்தன்ன. முன் பொதி அவிழாக் கோட்டு உகிர் குருள. மூன்று உடன் ஈன்ற முடங்கர் நிழத்த. துருகல் விடர் அழைப் பிணவுப் பசி கூர்ந்தென. பொறி கிளர் உழுவை போல் வாய் ஏற்ற. அறு கோட்டு உழை மான் ஆண் குரல் ஓர்க்கும். நெறிபடு கவலை நிரம்பா நீளிடை. வெள்ளி வீதியைப் போல நன்றும். செலவு அயர்ந்து சினால் யானே பல புலந்து. உண்ணா உயக்கமொடு உயிர் செலச் சாய். தோளும் தொல் கவின் தொலைய நாளும். பிரிந்தோர் பெயர்வுக்கு இரங்கி. மருந்து பிறிது இன்மையின் இருந்து வினையினே. உயர்ந்த மலைச் சாரலில் பிடவம் பூக்கள் மலர்ந்துள்ளன. வேங்கை மரத்தின் பூக்கள் உதிர்ந்து தழையாகக் கிடக்கின்றன. புலிக் குட்டி ஈன்ற பெண் புலி குகையில் குட்டிகளுடன் இருக்கிறது. பசியால் வாடும் பெண் புலி பாறைகள் நிறைந்த குறுகலான குகையில் மறைந்திருக்கிறது. புள்ளிகள் நிறைந்த உடலையும் பிளவுபட்ட வாயையும் உடைய ஆண் புலி ஆறு கிளைகளைக் கொண்ட கலைமானின் குரலைக் கேட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஆபத்தான பாதைகள் நிறைந்த நீண்ட வழியில் நான் சென்று கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னுடைய காதலியோ பிரிவைத் தாங்க முடியாமல் வருந்துகிறாள். உண்ணாமல் உடல் மெலிந்து தோள்களின் அழகு குறைந்து ஒவ்வொரு நாளும் காதலர் திரும்பி வரமாட்டா என ஏங்குகிறாள். அவளுடைய நோய்க்கு வேறு மருந்தே இல்லை. அதனால் நான் இங்கே இருந்துவிட்டேன். வேறு வழியில்லாமல் இருக்கிறேன். ஓங்குமலைச் சாரலில் வேங்கை மரங்கள் அடர்ந்திருக்கும் குகையில் புலி ஒன்று மூன்று குட்டிகளை ஈன்றது. பசியால் வாடிய புலி பிளந்த வாயுடன் ஆறு கொம்புகள் கொண்ட உழை மானை வேட்டையாடத் திட்டமிடுகிறது. அந்த வழியில் தனிமையில் செல்லும் தலைவன் பிரிவால் வாடி மெலிந்து வேறு மருந்தின்றி வருந்தும் தலைவியின் நிலையை எண்ணி வருந்துகிறான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.